வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
தரமாறு கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒத்திவைக்க தீர்மானம். அரச ஊழியர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் பண்டிகை முற்பணம். யாழில் ஆரம்பமாகும் அரசாங்கத்தின் வீட்டு வசதி திட்டம் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் தொடர்ந்து தங்க உள்ள இந்திய ராணுவம். போருக்கு தயாராகவே உள்ளோம் எச்சரிக்கை விடுத்த ஈரான். ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறினார் விமல் வீரவன்ச. தரம் ஆறு மாணவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பு. பௌத்த மதத்தை அவமதிக்கிறார் லால்காந்த மீது நாமல் குற்றச்சாட்டு. மதுவை லஞ்சமாக பெற்ற அரசு அதிகாரி அதிரடி கைது.
தொடர்பான விரிவான செய்திகள். தற்போது ஆரம்பிக்கப்பட்டுள்ள ஆறாம் தரத்துக்கான கல்வி சீர்திருத்தங்களை மீண்டும் மீளாய்வு செய்து இரண்டாயிரத்து இருபத்தி ஏழாம் ஆண்டில் ஆரம்பிப்பதற்கு அமைச்சரவை தீர்மானித்துள்ளது.
அமைச்சரவை தீர்மானங்களை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அமைச்சர் கலாநிதி நலிந்த ஜயதிஸ்ஸ இதனை தெரிவித்துள்ளார். சர்ச்சைக்குரிய ஆறாம் தர ஆங்கில கற்றல் தொகுதி தொடர்பாக குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் கல்வி அமைச்சு முன்னெடுத்த விசாரணை அறிக்கைகளின் முடிவுகளின் அடிப்படையில் அதற்கு பொறுப்பு கூற வேண்டிய அதிகாரிகளுக்கு எதிராக தேசிய கல்வி நிறுவனத்தின் நிர்வாக சபை ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க உள்ளதாகவும் அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். எவ்வாறாயினும் முதலாம் தரத்திற்கான கல்வி சீர்திருத்தங்கள் இந்த ஆண்டு எவ்வித மாற்றமுமின்றி நடைமுறைப்படுத்தப்படும் எனவும் தெரிவித்துள்ளார். அதற்கமைய மனிதவள மேம்பாடு, உட்கட்டமைப்பு மேம்பாடு மற்றும் நிர்வாக சீர்திருத்தங்கள், மதிப்பீடு மற்றும் மதிப்பாய்வு நடவடிக்கைகள், பாடத்திட்ட மேம்பாடு, பொதுமக்களுக்கான விழிப்புணர்வு மற்றும் ஊக்குவிப்பு ஆகிய ஐந்து முக்கிய தூண்களின் அடிப்படையில் குறித்த கல்வி சீர்திருத்த நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்படும் எனவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களுக்கு பண்டிகை முற்பண தொடர்பான தாபன விதிக்கோவை ஏற்பாட்டுக்கமைய ஊழியர் ஒருவருக்கான பண்டிகை முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரித்து வழங்குவதற்காக அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது.
தைப்பொங்கல், ரமலான், சிங்கள தமிழ் புத்தாண்டு, வெசாக், தீபாவளி மற்றும் நத்தார் போன்ற பண்டிகைகளுக்கும் யாத்ரீக பயணங்களுக்கும் முற்பணமாக பத்தாயிரம் ரூபாவை பெற்றுக் கொள்வதற்கான இயலுமையுண்டு. குறித்த முற்பணம் வட்டியின்றி எட்டு மாத தவணைகளாக அல்லது அதற்கு முன்னரோ அறவிடுவதற்கான ஏற்பாடுகள் வகுக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் அப்பண்டிகை முற்பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரித்து வழங்குவதற்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலம் முன்மொழியப்பட்டுள்ளது. அதற்கமைய அரசு ஊழியர்களுக்கு வழங்கப்படும் பண்டிகை முற்கொடு பணத்தை பதினையாயிரம் ரூபாவாக அதிகரிப்பதற்கு இயலுமாகும் வகையில் தாபன விதி கோவையின் உரிய ஏற்பாட்டை திருத்தம் செய்வதற்கும் அது தொடர்பாக சுற்றறிக்கை ஆலோசனைகளை வெளியிடுவதற்கும் பொது நிர்வாக மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சர் சமர்ப்பித்துள்ள யோசனைக்கு அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது குறிப்பிடத்தக்கது.
சொந்தமாக ஒரு இடம் ஒரு அழகான வாழ்க்கை என்ற தொனிப்பொருளில் ஜனவரி பதினாறாம் தேதி யாழ்ப்பாணத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேசிய வீட்டு வசதி திட்டம் தொடங்கப்படும் என்று வீடமைப்பு கட்டமைப்பு மற்றும் நீர்வளங்கள் பிரதி அமைச்சர் டி பி சரத் தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் கீழ் செயல்படுத்தப்படும் இந்த திட்டம் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் உள்ள மக்களுக்கும் பல்வேறு மோதல்களால் இடம்பெயர்ந்த குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கும் நிரந்தர வீடுகளை வழங்குவதை நோக்கமாக கொண்டுள்ளது என அவர் தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் உள்ள சாவகச்சேரி பிரதேச செயலகத்தின் மீசாலை கிராம சேவக பிரிவில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் தலைமையில் தொடக்க விழா நடைபெறும். அதே நாளில் யாழ்ப்பாண தீபகற்பத்தில் உள்ள ஐநூறு வீடற்ற குடும்பங்களுக்கு அவர்களின் புதிய வீடுகளை கட்டுவதற்கான காசோலைகள் வழங்கப்படும். வடக்கு மற்றும் கிழக்கில் போரினால் இடம்பெயர்ந்த மக்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டுள்ளதாகவும் அடுத்த ஆண்டுக்குள் அவர்களுக்கு இரண்டாயிரத்தி ஐநூறு வீடுகள் கட்டித்தரப்படும் என்றும் பிரதியமைச்சர் சரத் தெரிவித்துள்ளார். ஒவ்வொரு வீட்டிற்கும் ரூபாய் இரண்டு மில்லியன் மொத்தமாக அல்லாமல் மூன்று தவணைகளில் விடுவிக்கப்படும். கூடுதலாக அனைத்து மாவட்டங்களையும் உள்ளடக்கிய குறைந்த வருமானம் கொண்ட குடும்பங்களுக்கு நாடு முழுவதும் பதிமூன்றாயிரத்து முன்னூற்று நாற்பத்தி ஏழு வீடுகள் கட்டப்படும். அதே நேரத்தில் ஆயிரம் வீடுகள் அரச ஊழியர்களுக்கு திட்டமிடப்பட்டுள்ளன. மொத்தத்தில் இந்த ஆண்டு முப்பத்தி ஓராயிரத்து முன்னூற்று பதினெட்டு வீடுகள் கட்டப்பட்டு அடுத்த ஆண்டு ஒப்படைக்க திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் பதினெண்ணாயிரத்து இருநூற்று இருபத்தி ஒன்பது வீடுகளுக்கு தேசிய வீட்டு வசதி மேம்பாட்டு ஆணையம் பொறுப்பாகும். இந்திய அரசாங்கம் ஒரு வீட்டுக்கு ஒரு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது என்றும் இலங்கை அரசாங்கம் இந்த திட்டத்திற்காக ஒரு வீட்டிற்கு ஒரு மில்லியன் ரூபாவை ஒதுக்கியுள்ளது என்றும் சரத் கூறியுள்ளார். இதற்கிடையில் போக்குவரத்து நெடுஞ்சாலைகள் மற்றும் நகர அபிவிருத்தி அதிகார சபை கலைஞர்கள் மற்றும் பத்திரிகையாளர்கள் உட்பட நடுத்தர மற்றும் குறைந்த வருமானம் பெறுபவர்களுக்கு நான்காயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி எட்டு வீடுகளை கட்ட திட்டமிடப்பட்டுள்ளது. கொழும்பு மற்றும் அதன் புறநகர் பகுதிகளில் பணியாற்றும் காவல்துறை அதிகாரிகளுக்காக நகர அபிவிருத்தி அதிகார சபை கட்டிய ஹார்பர் வியூ வீட்டு வளாகத்திலிருந்து முன்னூற்றி ஐம்பது வீடுகளை வாங்குவதற்கும் வாகன நிறுத்துமிட வசதிகளுடன் முன்னூற்றி ஐம்பது வீடுகளை வாங்குவதற்கும் அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. இந்த புதிய வீட்டு வசதி முயற்சிகளுக்கு இணையாக டித்வா சூறாவளியால் சேதமடைந்த வீடுகளுக்கான வீட்டு மறுகட்டமைப்பு தனித்தனியாக மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும் பிரதியமைச்சர் குறிப்பிட்டுள்ளார்.
டித்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் சேதமடைந்த பாலங்களுக்கு பதிலாக இரும்பு பாலங்களை அமைக்கும் பணிகளுக்காக இந்திய ராணுவ அணியொன்று தொடர்ந்து இலங்கையில் தங்கியிருக்கும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
டித்வா பேரிடரால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உதவி மீட்பு மற்றும் புனரமைப்பு காணிகளுக்காக இந்தியா உதவிகளை வழங்கி வருகிறது. இதன் ஒரு கட்டமாக சேதமடைந்த பாலங்களை சீரமைத்து போக்குவரத்தை வழமைக்கு கொண்டு வருவதற்காக நான்கு தற்காலிக இரும்பு பாலங்கள் இந்திய விமானப்படையின் சி செவன்டீன் குளோப் மாஸ்டர் விமானம் மூலம் இந்தியாவினால் அனுப்பி வைக்கப்பட்டன. அத்துடன் இந்திய ராணுவத்தின் பத்தொன்பதாவது பொறியியல் படைப்பிரிவைச் சேர்ந்த நாற்பத்தி எட்டு பேர் கொண்ட அணியொன்றும் அனுப்பி வைக்கப்பட்டது. இவர்கள் sri lanka ராணுவ பொறியியல் பிரிவு மற்றும் வீதி அபிவிருத்தி அதிகார சபை ஆகியவற்றுடன் இணைந்து பரந்தன் முல்லைத்தீவு வீதியில் சேதமடைந்த பாலத்திற்கு பதிலாக பெய்லி பாலத்தை அமைத்துள்ளனர். இரண்டாவதாக கண்டி ராகல வீதியில் சேதமடைந்த பாலத்திற்கு பதிலாக நூறு அடி நீளமான புதிய பெய்லி பாலத்தை இந்திய ராணுவ குழுவினர் அமைத்துள்ளனர். இதனை நேற்று முன்தினம் இந்திய தூதுவர் சந்தோஷ் ஜா மற்றும் அனுர அரசின் அமைச்சர்கள் இணைந்து திறந்து வைத்தனர்.
இந்நிலையில் இந்தியா அறிவித்துள்ள நானூற்றி ஐம்பது மில்லியன் டாலர் உதவி திட்டத்தின் கீழ் மேலும் பதினைந்து பெய்லி பாலங்களை அமைத்துக் கொடுக்க உள்ளதாக இந்திய தூதரகம் தெரிவித்துள்ளது. இவற்றை அமைக்கும் பணிகளில் இந்திய ராணுவ பொறியியல் படைப்பிரிவு தொடர்ந்தும் ஈடுபடும் என்றும் அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஈரான் போருக்கு முழுமையாக தயாராக உள்ள அதே நேரத்தில் பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருக்கின்றது என்று அந்நாட்டு வெளியுறவு அமைச்சர் அப்பாஸ் அராக்கி தெரிவித்துள்ளார்.
ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் நடைபெற்ற வெளிநாட்டு தூதர்களின் மாநாட்டில் அரசு தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்பட்ட உரையின் போதே அவர் மேற்கண்டவாறு கூறினார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு போரை நாடவில்லை, ஆனால் போருக்கு முழுமையாக தயாராக உள்ளது. நாங்கள் பேச்சுவார்த்தைக்கும் தயாராக இருக்கிறோம் என்று தெரிவித்தார். ஆனால் பேச்சுவார்த்தைகள் நியாயமானதாகவும் சம உரிமைகளுடனும் பரஸ்பர மரியாதையின் அடிப்படையிலும் இருக்க வேண்டும். நாடு தழுவிய போராட்டங்களுக்கு பிறகு நிலைமை தற்போது முழுமையான கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த போராட்டங்கள் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தலையிடுவதற்கு ஒரு சாக்குப்போக்கு அளிக்கும் வகையில் வன்முறை மற்றும் இரத்தக்களரியாக மாறியது என தெரிவித்துள்ளார். அப்பாஸ் அராக்சி இன்று தெஹ்ரானில் உள்ள வெளிநாட்டு தூதர்களிடமும் பேசியுள்ளார். நாட்டில் இணையம் துண்டிக்கப்பட்டிருந்த போதிலும் செயல்பட அனுமதிக்கப்பட்ட கத்தார் நிதியுதவி பெறும் அல் ஜசீரா செயற்கைக்கோள் செய்தி நிறுவனம் அராக்சியின் கருத்துக்களை ஒளிபரப்பியமை குறிப்பிடத்தக்கது.
முன்னாள் அமைச்சரும் தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவருமான விமல் வீரவன்ச ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறியுள்ளார். நாட்டில் கடந்த இருபத்தி நான்கு மணித்தியாலங்களுக்குள் கூகுள் சமீபத்திய தேடல்களில் விமல் வீரவன்ச இரண்டாவது இடத்தை பிடித்துள்ளார்.
நேற்றைய தினம் கல்வி அமைச்சிற்கு முன்பாக முன்னாள் அமைச்சர் விமல் வீரவன்ச மற்றும் சிவில் சமூக அமைப்புகளைச் சேர்ந்தவர்களால் சத்தியாகிரக போராட்டம் ஒன்று ஆரம்பித்து வைக்கப்பட்டது. இந்த போராட்டத்தின் பின்னர் விமல் வீரவன்சவின் பெயர் கூகுளில் அதிகமாக தேடப்பட்டுள்ளது. நாட்டில் தற்போது பாரிய சர்ச்சைக்குரிய விடயமாக பேசப்படும் கல்வி அமைச்சர் ஹரிணி அமரசூரியவின் கல்வி மறுசீரமைப்பு திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து விமல் வீரவன்ச குழுவினரால் இந்த சத்தியாகிரக போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. புதிய கல்வி மறுசீரமைப்பு திட்டத்தின் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட தரம் ஆறு ஆங்கில பாடப்புத்தகத்தில் வயது வந்தோருக்கான இணைய இணைப்பு ஒன்று உள்ளடக்கப்பட்டுள்ளதாக தெரிவித்து நாட்டில் கடந்த சில நாட்களாக விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. இதன்படி இதற்கு கல்வி அமைச்சரும் பிரதமருமான ஹரிணி அமரசூரிய பொறுப்பு கூற வேண்டும் என்று தெரிவித்து எதிர்க்கட்சியினர் கடும் விமர்சனங்களை முன்வைத்து வருவதோடு அமைச்சு பதவியில் இருந்து பிரதமர் ஹரிணி அமரசூரிய விலக வேண்டும் என்றும் அழுத்தம் பிறப்பிக்கப்பட்டு வருகிறது. அத்தோடு பிரதமருக்கு எதிரான நம்பிக்கையில்லா பிரேரணை ஒன்றும் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்க பிரதான எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தி தயாராகி வருகிறது. இந்நிலையில் கல்வி அமைச்சு பதவியிலிருந்து ஹரிணி பதவி விலக வேண்டும் என்று வலியுறுத்தி விமல் தலைமையிலான குழுவினர் நேற்று கல்வி அமைச்சுக்கு முன்பாக சத்தியாகிரக போராட்டத்தை ஆரம்பித்ததோடு கோ ஹோம் ஹரிணி என்ற வாசகம் தாங்கிய பதாதைகளை ஏந்தியிருந்ததோடு ஹரிணியை வீட்டுக்கு செல்லுமாறு கடும் கூச்சலிட்டமை குறிப்பிடத்தக்கது.
இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான தரம் ஐந்து புலமை பயிற்சியில் பயிற்சி பெறுபவர்களின் அடிப்படையில் இரண்டாயிரத்து இருபத்தாறாம் ஆண்டுக்கான தரம் ஆறு பாடசாலை சேர்க்கைக்கான மேன்முறையீட்டு விண்ணப்பங்களை ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டுள்ளது.
அதன்படி இன்று முதல் ஜனவரி இருபத்தி ஐந்தாம் தேதி வரை விண்ணப்பங்கள் நிகழ்நிலையில் ஏற்றுக்கொள்ளப்படும் என கல்வி அமைச்சு வெளியிட்டுள்ள அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகுதியுள்ள விண்ணப்பதாரர்கள் கல்வி அமைச்சின் W W W dot M O E dot gov dot L K என்ற உத்தியோகபூர்வ வலைத்தளத்தை அணுகுவதன் மூலம் அதிகபட்சமாக மூன்று பாடசாலைகளுக்கான மேன்முறையீட்டு விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கலாம். இதேவேளை G six application dot M O E dot gov dot L K என்ற பிரத்யேக இணைப்பு மூலமாகவும் மேன்முறையீட்டு விண்ணப்பங்களை நேரடியாக சமர்ப்பிக்கலாம் என்று அமைச்சு மேலும் தெரிவித்துள்ளது.
விவசாய அமைச்சர் கே டி லால்காந்த மத வெறுப்பை பரப்புவதாகவும் பௌத்த மற்றும் மகா சங்கத்தினரை அவமதிப்பதாகவும் sri lanka பொதுஜன பெரமுனவின் நாடாளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ச குற்றம் சாட்டியுள்ளார்.
இதுகுறித்து மேலும் கருத்து தெரிவித்த அவர், அமைச்சரின் சமீபத்திய கருத்துக்கள் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஐம்பத்தி ஆறாம் எண் கொண்ட சர்வதேச சிவில் மற்றும் அரசியல் உரிமைகள் உடன்படிக்கை சட்டத்தை மீறுவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நிகந்தலை ரஜமகா விகாரையின் தலைமை பிக்குவை அமைச்சர் லால்காந்த சமீபத்தில் அவமதித்ததாகவும் வளவாங்குனவெவ தம்மரத்ன தேரரை அவமதிக்கும் வார்த்தைகளில் குறிப்பிட்டதாகவும் நாமல் கூறியுள்ளார். எனவே இது ஒரு மூத்த பௌத்த பிக்கு மீதான தாக்குதலாக அவர் கடுமையாக கண்டித்துள்ளார். இந்நிலையில் ஐ சி சி பி ஆர் சட்டத்தின் விதிகளை மேற்கோள் காட்டி பாகுபாடு, விரோதம் அல்லது வன்முறையை ஊக்குவிக்கும் செயல்கள் உட்பட எந்த ஒரு நபரும் தேசிய, இன அல்லது மத வெறுப்பை தூண்டுவதை சட்டம் தடை செய்கிறது என்றும் நாமல் ராஜபக்ஷ தெரிவித்துள்ளார். இதன்படி அமைச்சரின் அறிக்கைகள் மேற்படி வரையறைக்குள் வருவதாக தோன்றுவதாகவும் லால்காந்த மீது அரசாங்கம் என்ன சட்ட நடவடிக்கை எடுக்க விரும்புகிறது எனவும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார். இதுபோன்ற குற்றத்தை ஒரு சாதாரண குடிமகனோ அல்லது எதிர்க்கட்சி உறுப்பினரோ செய்திருந்தால் அதிகாரிகள் ஏற்கனவே நடவடிக்கை எடுத்திருப்பார்கள். ஆனால் இந்த விடயத்தில் அரசாங்கம் அமைதியாக இருக்கிறது என்றும் நாமல் தொடர்ந்து குற்றச்சாட்டியுள்ளார். மேலும் அரசியல்வாதிகளுக்கும் மகா சங்கத்தினருக்கும் இடையிலான கருத்து வேறுபாடுகள் அசாதாரணமானது அல்ல என்றாலும் இலங்கை வரலாற்றில் எந்த அரசியல்வாதியும் இவ்வளவு அவமதித்ததில்லை என்றும் அவர் கூறியுள்ளார்.
முப்பதாயிரம் பணம் பெற்று மதுபான போத்தல் ஒன்றை லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அரசு அதிகாரி ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார்.
லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் இவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹூலன்னுகே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் தாக்கல் செய்த முறைப்பாட்டிற்கமைய இந்த கைது நடவடிக்கை இடம்பெற்றுள்ளது. நெலும்வாவி சரணாலய பகுதியில் பயிர்ச்செய்கை நடவடிக்கைகளை மேற்கொண்டமைக்கு எதிராக சட்ட நடவடிக்கைகளை எடுக்காதிருக்க குறித்த அரசு அதிகாரி லஞ்சம் கோரியுள்ளதாக விசாரணைகளில் தெரியவந்துள்ளது.
செய்தி நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
தரமாறு கல்வி சீர்திருத்தங்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரை ஒத்திவைக்க தீர்மானம். அரச ஊழியர்களுக்கு பதினையாயிரம் ரூபாய் பண்டிகை முற்பணம். யாழில் ஆரம்பமாகும் அரசாங்கத்தின் வீட்டு வசதி திட்டம் வெளியான அறிவிப்பு. இலங்கையில் தொடர்ந்து தங்க உள்ள இந்திய ராணுவம். போருக்கு தயாராகவே உள்ளோம் எச்சரிக்கை விடுத்த ஈரான். ஒரே நாளில் மிக பிரபலமான நபராக மாறினார் விமல் வீரவன்ச. தரம் ஆறு மாணவர்கள் தொடர்பில் கல்வி அமைச்சு முக்கிய அறிவிப்பு. பௌத்த மதத்தை அவமதிக்கிறார் லால்காந்த மீது நாமல் குற்றச்சாட்டு.
மதுவை லஞ்சமாக பெற்ற அரசு அதிகாரி அதிரடி கைது.
செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள ஐபிசி தமிழ் என்ற யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள்.